Hi guys, welcome to our channel. I P L ஒரு கிரிக்கெட்டே கிடையாது, இதை உடனடியாக தடை பண்ணுங்க. இதெல்லாம் ஒரு ஆட்டமா, சுயநலமாக இருக்கிறது. தயவு செய்து இந்த மாதிரியான ஆட்டத்தை இனி கொண்டு வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்திய பவுலர்லங்க இன்டர்நேஷ்னல் லெவலில் டாப் டென்னில், அதுவும் டாப் ஃபைவ்ல இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திர பவுலர் அவருடைய ஆதங்கத்தை தெரிவித்தும் இருக்கார். இது போன்ற கிரிக்கெட்டை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை அப்படின்னும் சொல்லியும் இருக்கார். பஞ்சாபுக்கும் குஜராத் டைட்டன்ஸுக்கும் இரண்டு தினங்களுக்கு முன்பு மிகப்பெரிய அளவில் பல பயிற்சியை நடந்ததுன்னு சொல்லலாம். பஞ்சாப் அணி முதல்ல பேட்டிங்கை தேர்வு செய்து களமிறங்கினாங்க. அவங்க நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் இரநூத்தி நாற்பத்தி மூணு ரன்களை குவித்தாங்க. இதில் ஸ்ரேயஸ் ஐயர் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஏழு ரன்களை குவித்து not out பேட்ஸ்மேனாக ஆட்டத்தை முடிச்சு கொடுத்தாரு. அவர் தன்னோட சதத்தையும் பெரிதுபடுத்தாமல் இந்திய அணி அணியோட ஸ்கோர் தான் முக்கியம் அப்படின்னு அந்த ஆட்டத்தில் அவர் பண்ண விஷயம் அனைவரையும் ஆச்சரியப்படுத்தி இருந்தது. அதை தொடர்ந்து களமிறங்கிய ஜிடி கடைசி வரைக்கும் போராடி பதினோரு ரன் வித்தியாசத்தில் தோல்வி அடைந்தாங்க. அந்த தோல்வி அடைந்ததுக்கு பிறகு பஞ்சாப் அணியுடைய கேப்டன் ஸ்ரேயஸ் ஐயருக்கு மேன் ஆஃப் the match கொடுக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து குஜராத் டைட்டன்ஸுடைய நட்சத்திர பவுலர் ரபாடா பார்த்தீங்கன்னா செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். இது முழுக்க முழுக்க பேட்ஸ்மேன்களுக்கான ஆட்டம் மட்டுமே. இந்த கிரிக்கெட் இந்த ஐபிஎல் தொடரை ஐபிஎல் சொல்கிறதுக்கு பதிலாக பேட்டர்ஸ் கிரிக்கெட் அப்படின்னு சொல்லிடலாம். ஏன்னா பவுலர்களை மட்டுமே பதம் பார்க்குற மாதிரியும் பேட்ஸ்மேன்களுக்கு சாதகமாகவே பந்து வீச்சு மோசமாக இருக்கக்கூ பவுலர் பேட்ஸ்மேன்களுக்கு சாதகமாகவே பிச்சுகளை ரெடி பண்ணுறாங்க. இதனால் நட்சத்திர பவுலர்கள் கூட அவங்களுடைய திறமையை வெளிப்படுத்தினாலுமே அவங்களுடைய அந்த பந்து வீச்சை பேட்ஸ்மேன்கள் சுக்குநூறாக ஆக்கிடுறாங்க. இதனால் எங்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு மோசமான ரெக்கார்டாக இது அமையுது. எப்போதுமே ஒரு தொடர் நடைபெறுது, ஒரு போட்டி நடைபெறுது அப்படின்னா பேட்ஸ்மேன் பவுலர் இரண்டுக்குமே சமநிலை இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா அது ஒரு மோசமான ஒரு ஆட்டம், அது ஒரு கிரிக்கெட்டே கிடையாது. ஐபிஎல் அப்படி தான் நடந்து கொண்டு இருக்கிறது. இது போன்ற ஆட்டம் இதுக்கப்புறம் தொடர்ந்து நடந்தால் எங்களை மாதிரியான பவுலர்களுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவரை போலவே பிரபல நட்சத்திர பவுலர் ஆர்ச்சர் பார்த்தீங்கன்னா இரண்டு மேட்ச் ஆடி ரெண்டு மேட்ச்லையுமே ரன்கள் வாரி குவிக்கப்பட்டு இருக்கிறது. அதற்கு காரணமும் அந்த மைதானம் முழுக்க முழுக்க பேட்டர்களுக்கு சாதகமான மைதானமாக இருக்கிறதுனால பவுலர்களுடைய எவ்வளோ பெரிய பவுலராக இருந்தாலும் அவங்க ரன் அடிக்க அவங்கள சுக்குநூறாக பேட்ஸ்மேன்கள் நொறுக்கிடுறாங்க. இது வந்து ஒருதலைபட்சமாக நடக்கிறதுனால இது ஒரு ஐபிஎல் கிடையாது அப்படின்னு தயவு செய்து இந்த ஐபிஎல்லை தடை பண்ணுங்க அப்படின்னும் தன்னுடைய ஆதங்கத்தை தெரிவித்தும் இருக்கார். ஏற்கனவே பல வாட்டி இது போன்ற விமர்சனங்கள் எழுந்தும் இருந்தது. தற்போது மீண்டும் பவுலர்கள் நேரடியாகவே தெரியப்படுத்தி இருக்காங்க. இது அனைவருக்கும் அதிர்ச்சியை தான் ஏற்படுத்தி இருக்கிறது.